இன்னமா பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது என்னை விட்டுட்டாங்க. பேசி அழுத்து போய் தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வராத இருக்கு அந்த நேரத்தில். இருந்தாலும் நான் நேரம் கருதி சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற கருதுகிறேன். கொடை, அண்ணன் ராஜன் அவர்கள் கொடை என்பதற்கு அர்த்தத்தை நமக்கு சொல்லுகின்ற வகையிலே கொடையை வழங்கிவிட்டார். ஏற்கனவே அந்த டைட்டிலுக்கு பொருத்தமான ஒரு விஷயத்தை முதலிலேயே சொல்லிவிட்டார். கொடை கொடுத்தான் கொற்றவன்கிற போல அவர் கொடையை கொடுத்து விட்டார். ஆக இந்த படத்தினுடைய இயக்குனர் அவர்களுக்கும், இயக்குனர் அவர்கள் எனக்கு நீண்ட நாளைய நண்பர். திடீரென்று ஒரு நாள் வந்தார். படத்துக்கு ரொம்ப காலமாக முயற்சி செய்து கொண்டிருந்தார். திடீர் ஒரு நாள் வந்து, அண்ணே கார்த்திக் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னாரு. அப்போ தான் கார்த்திக் படிப்பை முடிச்சிருக்காரு. அந்த கதை பெரிய கதை. மாமதுரை, ஐயன், நாடோடி வம்சம் போன்ற படங்களை நடித்து முடிச்சுட்டு எனக்கு அட்வான்ஸ் வர போகிற நேரத்தில் என் பையன் படிக்கணுன்ட்டார். எப்படி இருக்கும் பாருங்க. அப்புறம் அவங்க அம்மாட்ட அவங்க அம்மா சொன்னிச்சு, சரி சினிமாவுக்கு வந்துட்டு படிக்கணுங்கிறதே பெரிய விஷயம், விட்டுருங்க, எவ்வளோ தான் போகிறான்னு பார்ப்போம் அப்படின்னோடனே போய் எம்பிஏ முடிச்சுட்டு வந்துட்டார். அப்போ எம்பிஏ முடித்தோடனே ஒரு கம்பெனி வந்துச்சு, ஏங்க படம் எடுக்கிறேன் உங்கள் பையன் ரெடியான்னு. அப்புறம் என்னடா லா படிக்கணுன்ட்டார். அப்புறம் பெங்களூர்லேயே மூணு வருஷம் லாவை முடிச்சுட்டு வந்தார். ஏப்பா இப்போவாவதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அண்ட் சைக்காலஜினார். எனக்கு புரியல ஒன்றும். அட போங்கடா, நான் புத்தகத்தை சரி அதுவும் விட்டாச்சு. அப்புறம் தான் சொன்னார். அந்த நேரத்தில் தான் நம்ம ராசா சொல்லம் வந்து அண்ணன்னு சொன்னோடனே, சரி இனிமேலும் நம்ம சொன்னாங்க இன்னும் எதையாவது படிக்க போயிட்டான்னா சிக்கல் அப்படின்ட்டு உடனே ஒத்துக்கிட்டு கதை எதையெல்லாம் கேட்கலண்ணா. நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அவர் நீண்ட நாள் நண்பர், அக்கறை எடுத்துக்குவார். என்னை மாதிரியே அவரும் வளரணுங்கிறதுல அக்கறை இருக்குது, பையன் வளரணுங்கிறதுல அக்கறை இருக்கிறதுனால அவர் வளரணுங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கிறதுனால உடனடியாக ஒத்துக்கிட்டு இந்த படத்தை முடித்தாங்க. எனக்கு வந்து இதில் ஒரு பெரிய திடீர் என்று அழைத்தார்கள். ஒரு மூணு சீன் தான் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் அலப்பறையாக இருக்கும். நானும் ரோபோ சங்கரோட சேர்ந்தா வழங்குமா ம் போட்டு அடி அடின்னு அடிச்சு. அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற எங்கள் அண்ணன் கொடை கொடுத்தான் கொற்றவன் அண்ணன் ராஜன் அவர்களுக்கும், டைரக்டர் எழில் சார் அவர்கள், எழில் சார் படத்தில் எல்லா படத்துலையுமே எங்களை கூப்பிட்டுருவார். ரொம்ப ஃப்ரீடம் எங்களுக்கு அவர். மற்றவங்களை திட்டுறாரா திட்டுறாரா திட்டலையான்னு தெரியாது, நாங்கள் நடித்தா சிரிச்சுட்டு இதே நல்லா இருக்குன்ட்டு போயிடுவார் சமயத்தில். அப்புறம் அவர் சரியான நேரத்தில் கப்புன்னு பிடிச்சிக்குவார், இதுதான் வேணும்னு. அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு அருமையான இயக்குனர். அவருடைய படத்திற்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ரோபோசங்கர்னாரெலாம் எப்படின்னு தெரியல. வின்சென்ட் ராய் அவர்கள் என்னை வச்சு கூட ஒரு டெலிஃபிலிம் எடுத்தார். எங்கன்னா தஞ்சாவூரில் ஞாபகம் இருக்கானே, தஞ்சாவூரில் அரண்மனைக்குள்ளே எடுத்தார். அப்படிப்பட்ட சிறந்த நண்பர். அதுக்கடுத்து ரோபோசங்கரை சொல்ல வேணாம். இன்றைக்கி உலக புயல் வாழ்ந்த ரோபோசங்கர் அவர்கள் அருமையான நடிப்புலையும் சரி, அவருடைய திறமையிலையும் சரி, இதெல்லாம் போக அன்பு மிக்கவராக மற்றொருத்தர் பாசம் கொண்டவராக இருக்கிறார். அந்த பாசமும் அன்பும் அவரை வாழ்த்தும். அதற்கு அடுத்த படம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க ஹீரோயினி பார்க்க அழகாக இருக்குது. எப்படி நடிச்சிருக்குன்னு நான் இன்னும் சரியாக பார்க்கல. பார்த்த பின்னாடி அப்புறம் நான் பேட்டி கொடுக்குறேன். நல்லா நடிச்சிருக்கா? ஆ, அதுதான் எல்லாம் ஒத்துக்கிட்டீங்க. அப்புறம் என்ன தம்பி சுபாஷ் கவி, அவன் நாங்கள் போகும்போது வரும்போதெல்லாம் புதுக்கோட்டையில் அவங்க வீட்டு வழியாக போய் பார்த்துட்டு தான் போவேன். அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாரையும் பார்த்துட்டு என்னடா தம்பி என்ன பண்ணுறான் படிச்சுக்கிட்டு இருந்தான். இது ரொம்ப திறமசாலியாக ஒரு டைப்பாக இருக்கான், ஏன் அவன் பெரிய ஆளாக வருவேன் அவங்க அப்பாட்ட சொல்லிகிட்டே போவேன். கேளுங்க பொய்யா என்ன மேடம், அப்பப்போ போயிட்டு சொல்லிட்டு போவேன். அதே போல் நம்ம ரத்னம் அவர்கள், அஜய் ரத்னம் எப்பவும் ஒரே மாதிரி, அதாவது யாருக்கு வாய்ப்பு இருக்கோ இல்லையோ அவரை தேடி தேடி வாய்ப்புகள் வரும் சினிமாவில். அது என்ன காரணம், என்ன என்ன மைய வச்சாரோ எனக்கு ஒன்றும் புரியலை. ராதிகா மாஸ்டர் மிக சிறப்பான மாஸ்டர். அதுபோல் வாசன் கார்த்திக், உங்களுக்கு காசன் கார்த்திக்னே வருது, என் பேரை வச்சுவிட்டாங்க கிடைச்சா கார்த்திக் சிங்கான்னு, அதாரோ குழப்பி விட்டு சரி நல்லா இருக்குது பேர் நியூமராலஜி படின்னு அதை ஒத்துக்கிட்டோம். இப்போ மூணு படங்கள் கதை கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கேட்குறதுல பெரும்பாலும் அவர் பொறுப்புலேயே விட்டுறது. அதில் வேறு போனால் அவங்க அப்பா இம்சை தாங்க முடியலையா கதையை அந்த ஆள் கேட்குறான்னா கதைக்கு இந்த ஆளுக்கு என்ன சம்மந்தம், இவன் கேட்கலாமா கதையை அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்கன்ட்டு நான் கதையெல்லாம்ப்பா உங்கள் ஹீரோட்ட போய் சொல்லிக்கோங்க, அவர் கிட்டத்தட்ட ஆயிரம் படம் பார்த்துருப்பார், இங்கிலீஷ் படம் போட்டு போட்டு பார்ப்பார், அவருக்கு தெரியும், அவருக்கு எது பிடிச்சிருக்கோ நடிங்க அப்படின்னு சொன்னேன். அதை ராசா செல்வத்தை பொறுத்தவரையும் சொன்னார். நான் சொன்ன நான் தான் சொன்னேன் கதை நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு கேட்காத, ராசா செல்வம் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, நம்ம கூட அவருக்காக முயற்சி பண்ணியிருக்கோம், அவருக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுனால ஒரு வாய்ப்பு அவருக்கு வரும்போது அதை நழுவ விட வேண்டாம், நீ போய் பண்ணி கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு நம்மளால் முடிஞ்சதை இதெல்லாம் சொன்னோம். அது போக இந்த படத்தை கொண்டு சேர்க்குறது நாங்கள் என்ன தான் நடித்தாலும் என்ன தான் பண்ணாலும் பத்திரிக்கை நண்பர்கள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் நினச்சா அந்த படத்தை வெற்றி பெற செய்யலாம். எல்லா பத்திரிக்கை நண்பர்களும் மாமதுரைக்கு அவரை புக நல்லா பாராட்டி எழுதியதை போல், ஐயனுக்கு பாராட்டி எழுதியதை போல் நாடோடி வம்சம் தொடர்ந்து நீங்கள் அந்த ஹீரோவை பாராட்டி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் இன்னும் வளர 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 உங்கள் மீது அன்பும் பாசமும் உள்ளவர்களாக நாங்கள் எப்பொழுதுமே இருப்போம், மரியாதை உள்ளவர்களாக இருப்போம். இதில் பணியாற்றிய நம்ம ஸ்ரீலேகா கூட நான் சொல்லியிருந்தேன், ஃபோனில் வந்துட்டாங்க உங்களுக்கு ரொம்ப நன்றி ஸ்ரீலேகா, நீங்கள் வந்ததற்கு நன்றி. இன்னும் ஒரு சில பேர் வர முடியவில்லை, இடைவெளியிலே திரும்பி விட்டார்கள். இங்கே பாதை போட்டிருக்க குறுக்கு பாதையில் கண்ணாமண்ணா முடி எது வழி எது வழின்னு ஏவிஎம் கிட்ட நின்றுக்கிட்டே கேட்குறாங்க. அப்புறம் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு டைம் கருதி. ஆகவே கேமராமேன் அருமையாக விட்டுருந்தார். இதில் கேமராமேன் அந்த யூனிட்டே பிரமாதமான ஒர்க் பண்ணியிருந்தாங்க. நான் கூட ஒரு நாள் கூட இருக்க முடியல, அந்த குளிரில் எவன் இருப்பான், கையெல்லாம் வர வர விரல்லாம் சுருங்கிக்கிட்டே வருது நேரம் ஆக ஆக. அவ்வளோ ரோபோ சங்கர் மட்டும்தான் அதில் உற்சாகமாக இருந்தார். என்ன காரணங்கிறது கண்டுபிடிக்க முடியல. எப்பவுமே பிஸியாகவும் எப்பவுமே சுறுசுறுப்பாக கொஞ்சம் கூட அந்த குளிரில் முகம் சுருங்காமல் எப்படி பாருந்த, எனக்கு புரியலையே, அந்த ரகசியத்தை சொல்லு.
ஆகையினால இதில் பணியாற்றிய அத்தனை பேருக்கு நன்றி. இங்கே வருகை தந்திருக்க அத்தனை பேரையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் வேர்கள் விட்டு போயிட்டு இருந்தாலும் மன்னித்துக் கொள்ள வேண்டும். இது போக யாரா தம்பி அண்ணன் அண்ணன் சரி எல்லாரையும் சொல்லிட்டேன். நன்றி. இந்த படத்தை வெற்றிகரமான முறையிலே தாங்கள் பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், மற்ற அனைவரும் சேர்ந்து உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த படத்தை வெற்றி படமாக அமைத்து கொடுக்க வேண்டும், மக்களிடத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என்று உங்களெல்லாம் கேட்டுக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும், இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பெரிய ஜாம்பவான்களுக்கும், இங்கே வருகை தந்திருக்க மற்றவர்கள், சொல்லாதவர்கள், விடுபட்டு போனவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.